அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இன்றைக்கி மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய உடலில் முதுகு தண்டுவடத்தில், அதுவும் முக்கியமாக கழுத்து பகுதியில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வலி வர்றதை நம்ம வந்து கவனிச்சிருப்போம். சரிங்களா? ரைட். பொதுவாக இந்த மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய முதல் பிரச்சனை என்ன அப்படின்னீங்கன்னா வந்து இந்த மார்புக்கூடு வந்து பார்த்திங்கன்னா சுருங்கி விரிகிறதுல ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். சரிங்களா? ஸோ இந்த மார்புக்கூட்டில் வந்து இருக்கக்கூடிய இந்த விலா எலும்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பின்பக்கம் முதுகில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது கனெக்ட் ஆகிருக்கும். சரிங்களா? டார்சல் வெர்டிபிராஸ் இல்லாட்டி தொராசிக் வெர்டிபிராஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதில் தான் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து இந்த மார்புக்கூடு வந்து சுருங்கி விரிகிறதுல வந்து குறைபாடு வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து பின்னாடி இந்த முதுகு வந்து எங்க நம்மளுக்கு வந்து கூன் போடுற ஸ்டேஜை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போயில நிப்பாட்டும். சரிங்களா? ஸோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மேல் முதுகில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மேல் முதுகு பகுதி கூன் போட்டுருச்சு அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக கழுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பின்னோக்கி வளைகிற மாதிரி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். சரிங்களா? ரைட். ஸோ அப்படி பிரச்சனையை வந்து உண்டு பண்ணும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து இவங்க ப்ரீத்திங் பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து சிறிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீத்திங் பண்ணுவாங்க. அதாவது ப்ரீத்னஸ் ப்ரீத்திங் பார்த்திங்கன்னா வந்து ஷார்ட்டாக வந்து இருக்கும். ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக வந்து ப்ரீத் வந்து வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு இந்த கழுத்து மசிலும் வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே வேலை பார்க்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து கூணும் வந்து போட்டு அளவுக்கு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளமும் இருந்துச்சு அப்படின்னு வந்து இவங்களுக்கு ஈஸியாக கழுத்து வலி வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நெக் ஸ்டிஃப்னஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்துடும். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உடம்பால் சேர்த்து இங்கிட்டு இங்கிட்டு பார்த்திங்கன்னா ரோபோ மாதிரி வந்து திரும்புறதை நம்ம கவனிச்சிருப்போம். சரிங்களா? இதுக்கு காரணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த நுரையீரல் பிரச்சனை இருக்கக்கூடிய மூச்சிறைப்பு பிரச்சனை தான். சரிங்களா? ஸோ அப்போ இவங்களுக்கு நம்ம வந்து காரணம் வந்து இந்த மூச்சிறைப்பு பிரச்சனையை சரி பண்ணிட்டா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கழுத்து வலியில் வந்து வர்ற வந்து பிரச்சனைகளையும் நம்ம வந்து சரி பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ கழுத்து எலும்புகளை நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக மூவ் பண்ண வச்சிடலாம். ரெகுலராக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃப்ரீயாக நம்ம வந்து மூவ்மெண்ட்டு நம்மளால் வந்து ஈஸியாக வந்து பண்ணிட முடியும். சரிங்களா? ரைட். Thank you for வாட்சிங் our video. Thank you very much.